வணக்கம். வாழிய நலம் வாழ்த்துக்களுடன் உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன் பேசுகிறேன். சொர்க்க மூலம் இது தலைப்பு. இது நட்சத்திர சிந்தாமணியில் நான் படித்த செய்திதான். இந்த பலன் எந்த அளவுக்கு சாத்தியமானது, உண்மைக்கு நெருக்கமானது என்பதை இந்த நட்சத்திரத்தில் உரிய மாதத்தில் பிறந்தவர்கள் சொன்னால்தான் தெரியும். கமெண்டில் உங்கள் கருத்தை லைக் பட்டனை தட்டிட்டு சொல்லுங்க. நானும் ஆவலோடு காத்திருக்கேன். பொதுவாக மூல நட்சத்திரம் என்றாலே முகம் சுழிக்கக்கூடிய நிலை இருக்கு. என்னதான் aan moolam அரசாளும் என்று சொன்னாலும் திருமண வயதை எட்டும் போதுதான் இந்த மூல நட்சத்திரம் எவ்வளவு பெரிய வில்லன் என்பதே தெரியும். இது ஒரு புறம் இருக்க, நான் படித்த செய்திக்கு வருகிறேன். சித்திரை முதல் பங்குனி வரையிலான பனிரெண்டு மாதங்களில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனித்துவமான பலன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்திற்கு சொர்க்க மூலம் என்று பெயர். இந்த நான்கு மாதங்களில் பிறந்தது ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் ராஜ்ய சம்பத்து உண்டாம். ராஜான்னா தெரியும், ராஜ்யம்னா ராஜா ஆளும் நாடு. ஒரு மன்னனின் அரண்மனையில் கஜானாவில் இருக்கும் பொன், பொருள், தானியம் அளவிற்கு சொத்துக்கள் இருக்குமாம். மன்னனை போல் யோகத்தின் வலிமையை சொல்வதற்காக சொல்லப்பட்ட சொல். அந்த வகையில் மன்னனை போல் ராஜயோக வாழ்க்கையை தருமாம். அதனால்தான் இதற்கு சொர்க்க மூலம் என்று பெயர். அடுத்து ஆனி, புரட்டாசி, ஐப்பசி, பங்குனி மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்திற்கு பாதாள மூலம் என்று பெயர். இது அவ்வளவு சரியில்லையா, பெருசா முன்னேற்றத்தை தராது. ஒரு சம்பவம். மூல நட்சத்திர பொண்ணு பெருசா ஜோதிட நம்பிக்கை இல்லாத ஒரு ஆணின் குடும்பம். இவர்களுக்கு இடையே முறைதான், உறவு தான். ஏனோ இந்த பையனுக்கு என் பொண்ணை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பொண்ணுக்கு ரொம்ப இஷ்டம். காரை வச்சு கடத்திக்கிட்டு வந்து கல்யாணத்தை முடித்தாங்க. பொண்ணு வீட்டில் பொண்ணு செத்து போயிடுச்சுன்னு பிரச்சனையை அத்தோடு விட்டுட்டாங்க, பெருசுப்படுத்தலை. ஆனால் அந்த மூல நட்சத்திர பொண்ணு வந்த பிறகு ஜமீன் மாதிரி வாழ்ந்த ஆணின் குடும்பம் இன்று வாடகை வீட்டில் இருக்கு. இந்த மாற்றம் முப்பது வருடத்தில் நடந்திருக்கு. இந்த மாதம் இந்த மூலம். கடைசியாக சித்திரை, ஆடி, மார்கழி, தை மாதத்தில் வரும் மூல நட்சத்திரத்தை மத்தியம மூலம்னு சொல்றாங்க. இதுக்கு பாதாள மூலமே பரவாயில்லன்னு பலன் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தள்ளாட்டம், பெருசாக விருத்தியாம்சம் இல்லாமல் சாதாரண வாழ்க்கையாக இருக்குமா இந்த மாதங்களில் வரும் மூல நட்சத்திரத்தில் பிறந்தா. படித்த செய்தி இது எந்த அளவிற்கு உண்மை என்பதை உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்க என்று சொல்லி மீண்டும் ஒரு இனிய தலைப்பில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் ஸ்ரீகிருஷ்ணன்.